அனைவருக்கும் வணக்கம். இந்த 26 தமிழர்கள் அந்த வழக்கு அது தொடர்பாக வெறும் அந்த வழக்கு தொடர்பானதாக மட்டுமில்லாமல் பல கோணங்களில் எப்போதும் போல ஒரு ஆய்வோடு இந்த நூலை ஐயா அவர்கள் எழுதியிருக்கிறார்கள். இந்த நூல் வெளியீடு உட்பட இந்த நிகழ்ச்சி நடப்பது பெருமைக்குரியது. நீண்ட இடைவெளிக்கு பிறகு பல பேரை பார்க்கிற போது கொஞ்சம் உத்து பார்த்து தான் பழைய அடையாளத்தை புரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கிறது. அவ்வளவு நீண்ட காலம் ஆகிவிட்டது. ஆனாலும் அதில் பல செய்திகள் விடுபடாமல் பதிவு செய்திருப்பதோடு ஒரு ஆய்வு கண்ணோட்டத்தோடு அதை குறுக்கு நடுக்கமாக ஆய்வு செய்து எழுதியிருப்பது என்பதுதான் இந்த நூலுடைய தனிச்சிறப்பு. அந்த நூலை அனைவரும் வாங்கி படிக்க வேண்டும் என்பதை முதலிலே சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். இந்த 26 தமிழர்கள் மரண தண்டனை இது தொடர்பான செய்தி என்பது உலகம் தழுவிய நிலையிலே அது ஒரு மனித உரிமை பிரச்சனையாக இருந்தாலும் கூட இது மக்கள் மயமானது என்பதற்கான அடிப்படையே இது ஒரு தமிழ் தேசிய பிரச்சனையாக மக்களாலே சரியாக அடையாளம் கண்டுகொள்ளப்பட்டதுதான். ஒட்டுமொத்த தமிழினமே குற்றவாளி கூண்டில் நிறுத்தப்பட வேண்டும் என்பது போல ராஜீவ்காந்தி கொலைக்கு பிறகு ஒரு மிகப்பெரிய ஒரு மௌனம் போர்த்தப்பட்டது தமிழ்நாட்டில். அப்போதெல்லாம் இப்ப எனக்கு நன்றாக நினைவு இருக்கிறது, பல நிகழ்ச்சிகளிலே அந்த கொலை வழக்கு தொடர்பாகவே பல கூட்டங்கள் நாங்கள் நடத்தியிருக்கிறோம். தனியாக நடத்தியிருக்கிறோம், கூட்டாக பல அமைப்புகள் சேர்ந்து நடத்தியிருக்கிறோம். அந்த நிகழ்ச்சிகளில் பெயர் போடுகிற போதே, அந்த கூட்டத்திற்கு அழைக்கிற போதே, பேச்சாளர்களை அழைக்கிற போதே கைதுக்கு தயாராக வர வேண்டும் என்று சொல்லிதான் அழைப்போம். அப்படி ஒரு அந்த அந்த வழக்கு பற்றி பேசுவதே குற்றச்செயல், அதிலே சந்தேகங்கள் எழுப்புவதே தேச விரோதம் என்பது போல இருந்த நேரத்தில் இந்த 26 தமிழர்கள் தூக்கு தண்டனை என்பது ஐயா நீதியரசர் கிருஷ்ணய்யர் சொன்னது போல இது ஒரு ஜுடிஷியல் டெரரிசம் என்று அவர் சொன்னார். ஒரு நீதிமன்ற பயங்கரவாதம். விடுதலை புலிகளை பயங்கரவாதி என்று சொன்னார்கள். நவநீதம் அளித்த தீர்ப்பு தான் நீதிமன்ற பயங்கரவாதம் என்று நீதிபதி அவர்கள் கிருஷ்ணய்யர் அவர்கள் சொன்னார்கள். அது மிகப்பெரிய அளவுக்கு தமிழர்களுடைய மனசாட்சியை உலுக்கியது.
அந்த 26 தமிழர்கள் என்ற ஒரு அதிர்ச்சி செய்தி என்பது இன்னொரு வகையில் பார்த்தால் ஒரு விழிப்புணர்வை, இன எழுச்சியை ஏற்படுத்துவதற்கு அது பயன்பட்டது. வடநாட்டில் இருக்கக்கூடிய பொதுவான பத்திரிகையாளர்களுக்கு அல்லது இந்த மனித உரிமை என்ற ஒரு மேலோட்டமாக பேசிக் கொண்டிருக்கிற பல பேருக்கு இது புரிந்து கொள்வதிலே சிரமப்பட்டார்கள். நான் குறிப்பாக நேரடியாக பார்த்தது பேரறிவாளனுடைய அந்த 3 பேருடைய மரண தண்டனை என்பது தேதி குறிக்கப்பட்டு செங்கொடி உயிரீகம் செய்ததற்கு பிறகு மிக உணர்ச்சிகரமாக அந்த உயர்நீதிமன்ற வளாகத்தில் பல்லாயிரக்கணக்கான இளைஞர்கள் உணர்ச்சிகரமாக கூடியிருந்த போது NDTVயிலிருந்து பர்காதத்தன் நினைக்கிறேன், அவர் போல அவரால் அடுத்த நிலையில் இருக்கிறவரும் ஒருவர், ஒரு அதிகமாக அறிமுகமான ஒரு பத்திரிகையாளர் தான், NDTVயின் சார்பில் அங்கே இருக்கிற எல்லாருடையும் பேசினார்கள். இது எப்படி ஒரு 3 பேருக்கு மரண தண்டனை, இதுக்கு எதிர் இங்கே ஹைகோர்ட் வளாகத்திலே மட்டுமல்ல, நான் கன்னியாகுமரிக்கு போனாலும் கூட மக்கள் எழுச்சியோடு நிற்கிறார்களே, இது என்ன காரணம், அது புரிந்து கொள்ள முடியவில்லை என்று சொன்னார். நான் சொன்னேன், இது உங்களால புரிந்து கொள்ள முடியாது. தமிழர்களுடைய இந்த உளவியல் என்பதை உங்களால புரிந்து கொள்ள முடியாது. இது ஒரு தனி. இன்னும் சொல்ல போனால் அந்த தமிழீழ படுகொலையாக, இனப்படுகொலையாக இருந்தாலும் சரி, இந்த மரண தண்டனை செய்தியாக இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டிற்கு வெளியிலே ஒரு சில மனித உரிமை நண்பர்கள், அதில் அக்கறை உள்ளவர்கள், ஆழமான செயல்பாட்டாளர்கள், இவர்கள் பேசினார்களே தவிர பொதுமக்கள் மத்தியிலே பேசப்படுவதில்லை. ஏனென்றால் இது ஒரு அடிப்படையிலே ஒரு இனம் தண்டனைக்கு உண்டாக்கப்படுவது என்ற வகையிலே தான் கிடைத்தவனை எல்லாம் கையிலே கிடைத்த அனைவருக்குமே தூக்கு தண்டனை வைப்ப இந்த தூக்கு தண்டனை என்று நிறைவேற்றுவதை ஏற்றுக்கொள்வது. அதிலே மிக முக்கியமான காரணம், ஒரு முக்கியமான பங்களிப்பு என்பது, இப்ப நக்கீரன் கோபாலன் தான் வந்திருக்கிறார். நம்முடைய வார இதழ்கள் ஒரு வகையில் பார்த்தால் அவர்களே ஒரு விசாரணைக்கு துணை செய்வதென்று பல முயற்சிகள் இருக்கிறது, அது நல்லது. ஆனால் இன்னொரு பக்கத்தில் பரபரப்பாக போட்டியில நிற்க வேண்டும் என்பதற்காக எதையாவது எழுதுவது, அதையே அது ஒரு விசாரணை அதிகாரிகளின் மீது ஒரு அழுத்தமாக செயல்படுவது, அதற்கு அவர்கள் உட்படுவது என்ற வகையில் இந்த இப்ப நம்முடைய சாந்தனே நமக்கு அதற்கான உதாரணம். எல்லாமே வெளியிலே வந்ததற்கு பிறகு கூட அவரை நாட்டுக்கு அனுப்ப முடியவில்லை. அந்த வகையிலே தான் ஒரு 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 இனமே தண்டனைக்குரிய ஒரு இனம் போல கருதப்பட்ட ஒரு வழக்கு இது. அதிலே அந்த 26 பேருக்கான அதற்கான அந்த அந்த கூட்டங்கள் நடந்ததெல்லாம் இப்போது நெஞ்சில நிழலாடுகிறது. அப்படி அவ்வளவு பல பேர் அன்றைக்கு அந்த செய்தியை சந்திக்கிற அந்த மயிலாப்பூரிலே ஐயா அலுவலகத்திலே கூடி பேசுகிற போது அவ்வளவு கொந்தளிப்பாக இது எப்படியும் இதை நிறுத்தியே தீர்வது என்று எல்லோருமே ஒருமுகமாக நின்றார்கள். அது கடைசி வரையிலும் அந்த உணர்ச்சி என்பது இருந்தது. தமிழ்நாட்டுடைய எந்த மூலைக்கு போனாலும் பல பேரும் அதற்கு தன்னுடைய பங்களிப்பை செய்தார்கள். பணத்தை கொடுத்தார்கள், நகையை கொடுத்தார்கள், ஒத்துழைப்பு கொடுத்தார்கள். கூட்டங்களிலே பல நெருக்கடிகள் வந்தாலும் கூட அதற்கான எதிர்ப்பு கூட்டங்களை நடத்தினார்கள். அப்படி ஒரு தமிழ் இனமே எழுச்சி பெற்றுதான் அந்த 26 தமிழர்களுடைய தூக்கு தண்டனைக்கு எதிரான அந்த நிகழ்ச்சி என்பது நடைபெற்றது. அதையெல்லாம் மிக விரிவாகவும் துல்லியமாகவும் ஒரு ஆய்வு நோக்கிலும் பதிவு செய்திருக்கிற ஒரு நல்ல நூல் இது. இந்த நூலை வெளியிடக்கூடிய நிகழ்ச்சியிலே பங்கேற்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி, வணக்கம்.